என்னுடைய பெயர் பவித்ரா. எனக்கும் என்னுடைய கணவருக்கும் திருமணமாகி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷங்கள் ஆகுது. எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க. அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கும் திருமணமாகி அவங்களுக்கும் குழந்தைங்க இருக்குது. திருமணமாகி இத்தனை வருஷத்துல என்னுடைய கணவர் இது வரைக்கும் கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுறது கிடையாது, என்னைய தேவையில்லாம அடிச்சது கிடையாது. அந்த அளவுக்கு என்கிட்ட ரொம்ப அன்பா பண்பா பாசமா பேசி பழகுவாங்க. திருமணமான புதுசுல என்னுடைய கணவர் வந்து எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு என்னையும் பார்த்துக்கிட்டாங்க, எங்களோட எங்களுக்கு பிறந்த பிள்ளைங்களையும் படிக்க வச்சு நல்லபடியா திருமணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போதைக்கு நாங்க வந்து ஒரு கூட்டு குடும்பமா தான் இருக்கிறோம். மிகப்பெரிய வீடு அப்படின்னு இருந்திருந்தாலும் என்னுடைய கொழுந்தனார், அவங்களுடைய மனைவி, அவங்களுடைய பிள்ளைங்க, என்னுடைய கணவர், என்னுடைய நானு அப்படின்ட்டு எல்லாருமே கூட்டு குடும்பமா தான் இருப்போம். எங்களுக்குள்ளார பெருசா எந்த ஒரு சண்டையும் வந்தது கிடையாது இது வரைக்கும். ஆனா காலப்போக்குல பாருங்க, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் என்னுடைய கணவர் வந்து இறந்து போயிட்டாரு. அதுவும் குடிப்பழக்கத்தினால, தப்பான பழக்க வழக்கத்தினால ஒரு ஆக்சிடென்ட்ல போயிட்டு மாட்டி இறந்து வந்து பார்த்தோன்னா போயிடுறாங்க. அவங்க இறந்து போனதுக்கு அப்புறமா என்னுடைய வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறமா எங்க நம்மளுக்கு ஆறுதல் சொல்லக்கூட ஆளு கிடையாது அப்படின்னு ஒவ்வொரு நாளும் தவிச்சு இருந்திருந்திருக்காங்க. என்னதான் என்னுடைய கணவருக்கு வயசா இருந்தாலும் என்னைய எல்லா வகையிலையும் ரொம்ப ரொம்ப பாத்தீங்கன்னா சந்தோஷமா வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனா இப்போதைக்கு எனக்கு ஆறுதல் சொல்ல கூட ஆளு கிடையாது. என்னுடைய கொழுந்தனாரு அவங்களுடைய மனைவி குழந்தைய கூட தினமும் பார்த்தோன்னா சந்தோஷமா இருக்கிறாங்க. அந்த சந்தோஷத்தை பார்க்கும்போது எனக்கும் மனசுக்குள்ளார ரொம்ப பாரமா இருக்குது. எப்படியாவது இந்த வீட்டை விட்டு இந்த ஊரை விட்டு தன்னுடைய பொண்ணுங்க கூட போயிட்டு சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு பார்த்தா கூட அங்க அவங்களுடைய மாமியார், கணவர், பிள்ளைங்க அப்படின்னு அவங்க ஒரு சந்தோஷமா இருக்கிறாங்க. நம்ம போயிட்டு எதுக்கு தேவையில்லாம அவங்க போயிட்டு இம்சை பண்றது அப்படின்னு அதிக நாள் பார்த்தோன்னா வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு இருந்தோம். இப்ப இருக்கும் போதுதான் தன்னுடைய ரெண்டு பொண்ணுங்களும் பாத்தீங்கன்னா அடிக்கடி போன்ல பேசுவாங்க. நீ பேசாட்டுக்கு நம்ம வீட்டுக்கு வந்துருமா, எதுக்காக அங்க தனியா இருந்து கஷ்டப்படுற அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க. ஆனா நானும் சரி அப்படியெல்லாம் இல்ல, எனக்கு நான் இங்க நிம்மதியா தான் இருக்கிறேன், என்னுடைய கணவர் வாழ்ந்த வீட்டுல என்னால விட்டுட்டு அவ்வளவு சீக்கிரத்துல வந்துட முடியாது அப்படின்ட்டு அடிக்கடி பார்த்தோன்னா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி போய்கிட்டு இருக்கும் போதுதான் ஒவ்வொரு நாளும் பாத்தீங்கன்னா தன்னுடைய கொழுந்தனார் மூலியமா புது புது பிரச்சனை வர வந்து ஆரம்பிச்சிருச்சு. அவங்களுடைய மனைவியை திட்டுறாங்களா இல்ல என்னை தான் திட்டுறாங்களா அப்படிங்கிற சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. இதனால தனித்தனி சாப்பாடு, தனித்தனி சமையல் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா யாரு கூடயும் பேசிக்காம கொழுந்தனார் அவங்களுடைய குடும்பமும் இந்த பக்கம் பவித்ராவாகிய நானும் பார்த்தேன்னா என்னுடைய நானும் பார்த்தேன்னா தனிமையில பார்த்தேன்னா இருக்க வந்து ஆரம்பிச்சிருக்கேன். இந்த தனிமை பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து வாட்டி வதைக்க வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஏதோ என்னமோ என்னென்ன எண்ணங்களோ பார்த்தீங்கன்னா ஓட வந்து ஆரம்பிச்சிருச்சு. சின்ன வயசுல ஆசைப்பட்டது எல்லாம் முக்கியமா பதினெட்டு இருபது வயசு எல்லாம் என்னென்ன தோணுமோ அது மாதிரி எண்ணங்கள் எல்லாம் எனக்கும் தோண வந்து ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே போனா நம்மளுடைய வாழ்க்கை மிகப்பெரிய கேள்விக்குறியாயிடும். நம்மளுக்கு இருக்கிற அந்த குறை வயசையாவது சந்தோஷமா அனுபவிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணத்துலதான் நானும் பார்த்தனா இருக்க வந்து ஆரம்பிச்சிருக்கேன்.
அதனால தினமும் பாத்தீங்கன்னா என்னைய நானே பாத்தீங்கன்னா அழகுபடுத்திக்க வந்து ஆரம்பிச்சிருக்கிறேன். அதுக்கப்புறமா வெளியிடங்களுக்கு போறது, வெளியிடங்களுக்கு பர்ச்சேஸ் பண்றது, புது புது துணி, புது புது ஜுவல்ஸ் அப்படின்னு எல்லாமே நீட்டா செலவு பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இருந்தாலும் பாத்தீங்கன்னா எனக்கு பெருசா நிம்மதி எதுவும் பார்த்தீங்கன்னா தரல. அப்பதான் பக்கத்துல புதுசா ஒரு கம்பெனி ஓபன் பண்ண வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா சிஸ்டம் ஆபரேட்டரா ஒரு ஒரு ஆள் தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயம் கேள்விப்பட்டு நானும் போயிட்டு அப்ளை பண்ணியிருந்தேன். உடனே வேலை கிடைச்சிருச்சு. நாளைக்கே பாத்தீங்கன்னா வேலைக்கு வர ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற சந்தோஷத்தோட பாத்தீங்கன்னா அந்த வேலைக்கு போக வந்து ஆரம்பிச்சிருக்கேன். அப்படி வேலைக்கு போறது என்னுடைய கொழுந்தனாருக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. ஏன்னா நான் தினமும் பாத்தீங்கன்னா நீட்டா ஃப்ரெஷ்ஷா குளிச்சுட்டு நீட்டா மேக்கப் பண்ணி போட்டதுனால அவருக்கு என் மேல ஒரு மாதிரியான ஒரு பாத்தீங்கன்னா கோபமும் ஒருவேளை பாசமா என்னமோ தெரியல, அவங்களுடைய பார்க்கே பார்வையே பாத்தீங்கன்னா ஒரு மாதிரியா இருக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படி வேலைக்கு போகும்போது அந்த ஆபீஸ்ல ஒரு நல்ல ஒரு பழக்க வழக்கம் பாத்தீங்கன்னா ஏற்பட வந்து ஆரம்பிச்சிருச்சு. அங்க வந்து சுப்பிரமணி அப்படிங்கிற ஒருத்தவங்க கிட்ட நல்லா பேசி பழக வந்து ஆரம்பிச்சிருக்கேன். அவருக்கும் இந்த வயசாகியும் பாத்தீங்கன்னா இன்னும் வந்து திருமணம் ஆகல. அவங்களுக்கு மனைவியும் கிடையாது, குழந்தைங்களும் கிடையாது. இப்ப இருக்கும்போது அவரு கிட்ட பேச ஒவ்வொரு நிமிஷமும் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு சந்தோஷம் எனக்கு தர மாதிரி இருந்துச்சு. அதனால அவர்கிட்ட நல்லா நெருங்கி பேச வந்து ஆரம்பிச்சிருக்கேன். வீட்டுக்கு போனாலும் தினமும் போன் கால் பேச பார்த்து பேசுவாங்க, அடிக்கடி வீடியோ கால் வருவாங்க. அவங்களுக்கு மனசுல நான் நல்லாவே இடம் பிடிச்சிட்டேன் அப்படிங்கிற ஒரு நிதானம் எனக்கு நல்லா தெரிய வந்து ஆரம்பிச்சிருச்சு. நானே இரவு நேரத்துல பேசாம படுத்து தூங்கினா கூட அவரா மெசேஜ் பண்றது, போன் பண்றது இதே மாதிரி வழக்கமா வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப புதுவிதமா நல்ல ஒரு அனுபவத்தை தர ஆரம்பிச்சிருச்சு. கணவர் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த மறந்து சுப்பிரமணி அப்படிங்கிறவங்க கிட்ட நல்லா நெருங்கி பேசி பழக வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு நாள் அவரை வந்து தான் வீட்டுக்கு கண்டிப்பா வந்தே ஆகணும் அப்படின்னு நான் வந்து கூப்பிட்டேன். அவரும் பாத்தீங்கன்னா புன்சிரிப்போட சந்தோஷமா பாத்தீங்கன்னா விடுமுறை நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தான் வீட்டுக்கு வந்திருந்திருக்காங்க. வந்த உடனே அவருக்கு பிடிச்ச எல்லா விதமான சாப்பாட்டையும் சிக்கன், மட்டன், மீன், முட்டை அப்படின்ட்டு நீட்டா சமைச்சு கொடுத்தேன். அந்த சாப்பாட்டை நீட்டா விரும்பி வந்து சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. இப்ப இருக்கும் போதுதான் என்னுடைய கணவருடைய தம்பி அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட பிடிக்கல. அவர் வந்து பாத்தீங்கன்னா என்னையும் தப்பான முறையில பேசி அவரையும் தகாத முறையில பாத்தீங்கன்னா பேசி அனுப்பி வச்சுட்டாங்க. அவரும் எது பதிலுக்கு எதுவுமே எதிர்த்து பேசாம பேசாப்புல போயிட்டாங்க. அடுத்த நாள் ஆபீஸ் போகும்போது அவரு வந்து வேலைக்கு வந்து வர கிடையாது. என்னாச்சு அப்படின்னு வந்து கேட்கும் போது அவர் இன்னைக்கு லீவு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு வழியா அவர் வீட்டுக்கு போயாச்சு. போய் முடிச்சதுக்கு அப்புறமா ஏன் ஆபீஸுக்கு வரல அப்படிங்கும் போது என்னமோ தெரியல, எனக்கு மனசு சரியில்லை, அதனால நான் இங்கேவே இருந்துட்டேன் அப்படிங்கிற பதிலும் பார்த்தோன்னா கொடுக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. உடனே வீட்டுக்குள்ளார வா அப்படின்னு நம்ம எனக்கு பிடிச்ச சாப்பாட்டு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நீட்டா சமைச்சு கொடுத்தாங்க. அந்த சாப்பாட்டை சாப்பிட்டுட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன். அப்பதான் அவர் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாரு. நீ என்னைய திருமணம் பண்ணிக்கிறியா? நான் உன்னைய ரொம்ப நல்லா பாத்துக்குவேன். அது மட்டும் இல்லாம இப்ப கூட நீ இளமையா தான் இருக்கிற, நான் உன்னைய கடைசி வரைக்கும் நான் சந்தோஷமா பாத்துக்குவேன். இப்ப நினைச்சா கூட நீ வந்து குழந்தை பெத்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேச வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப எனக்கு ஒரு விஷயம் புரியவே கிடையாது. நான் வந்து அவர்கிட்ட நட்பு ரீதியா ரொம்ப பாசமா தான் பழகினேன். அவர் மனசுல இப்பேற்பட்ட ஒரு விஷயம் இருக்கிறத நான் வந்து மறந்துட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னால எதுவும் முடியாது. என்னுடைய கணவரை கணவர் இப்ப கூட என் மனசுக்குள்ளார இருக்கிறாரு. இப்ப நான் உன்னை திருமணம் பண்ணிக்கிட்டு உன் கூட வந்து பாத்தீங்கன்னா தினமும் இரவுகள்ல நான் சந்தோஷமா இருந்துட்டேன் அப்படின்னா என்னுடைய கணவருக்கு நான் பண்றது மிகப்பெரிய துரோகம் ஆயிடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பெசாப்புல வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு விஷயம் நான் யோசனை பண்ணி பார்த்தேன். என்னுடைய அழகும் அந்த இளமையான அந்த மேக்கப்பும் என்னை எந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டுடுச்சு பாத்தியா அப்படின்னு எனக்கு நானே பாத்தீங்கன்னா திட்டுக்கே வந்து பார்த்தோன்னா ஆரம்பிச்சேன். இதுக்கப்புறமா எனக்கு வந்து ஆபீஸ் வேலை வேணாம், என்னுடைய கணவர் சம்பாதிச்ச பணத்தையே நான் காலத்துக்கு செலவு பண்ணா கூட செலவு பண்ண முடியாது அப்படின்னு முடிவு பண்ணி என்னை என்னுடைய பொண்ணுங்க வீட்டுக்கே பாத்தீங்கன்னா போக வந்து ஆரம்பிச்சிருக்கேன். மாசத்துல இந்த பொண்ணு வீட்டுல பதினஞ்சு நாள், அந்த பொண்ணு வீட்டுல பதினஞ்சு நாள் அப்படின்னு என்னுடைய காலத்தை கழிச்சுக்கிட்டு என்னால முடிஞ்ச உதவியை அவங்களுக்கு வந்து செஞ்சுக்கிட்டு அவங்களுடைய பிள்ளைங்களை என்னுடைய பிள்ளைங்க மாதிரி பத்திரமா பாத்துக்கிட்டு வளர்க்க வந்து ஆரம்பிச்சிருக்கிறேன்.